அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோபின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். என்ன அற்புதமான ஒரு விஷயம் பாருங்கள். யோபு என்கிற மனிதன் வாழ்க்கையிலே பல கஷ்டங்களை, பல துன்பத்தை, வியாதிகளை, எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது அற்புதமான ஒரு வார்த்தை பேசுகிறார். என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கின்றார். அம்மா, ஐயா, நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கின்றார். ஒரு நாள் மார்ட்டின் லுத்தர் என்று சீர்திருத்த சபையை ஸ்தாபித்த, உலகெங்கும் ஸ்தாபித்த இந்த மாபெரும் மனிதன் உலகமெங்கிலும் டிஎல்சி திருச்சபையை ஸ்தாபித்தார். அவருடைய ஊழியத்தினாலே மகாவேதனை அடைந்து கலக்கம் அடைந்து சோர்ந்து போய் வீட்டில் உட்கார்ந்திருந்தார். அவருடைய அற்புதமான மனைவி கேத்தரின் அவர்கள் அந்த ஜெர்மன் நாட்டிலே இறந்து போன வீடுகளிலே போடுகிறதான ஒரு துக்க வஸ்திரம், ஒரு கருப்பு உடையை அணிந்து கொண்டு அப்படியே அவருக்கு முன்னே நடந்து போய் கொண்டிருக்கின்றார்கள். மார்ட்டின் லுத்தர் கேட்டார், ஏம்மா இந்த கருப்பு உடை போட்டிருக்கிற எதற்காக, ஏன் போட்டிருக்கின்றாய்? இல்லை இல்லை ஐயா, இயேசுநாதர் செத்து போயிட்டாரு. இல்லை அவர் சாகலையே, உயிரோடு இருக்கிறாரே. உயிரோடு இருக்கிறார் அல்லவா? அப்படியானால் நீங்கள் ஏன் சோர்ந்து போனீர்கள்? அப்படியானால் ஏன் ஏன் நீங்கள் கவலைப்பட்டு வேதனையோடு அமர்ந்திருக்கிறீர்கள்? அவர் உயிரோடு கூட இருக்கிறார் என்று அந்த அம்மா அவர்களுக்கு அறிவுரை சொன்னார்கள். ஆம், இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கலாம், பல போராட்டங்கள் இருக்கலாம், பல பாடுகள் இருக்கலாம். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உயிரோடு இருக்கிறார். உங்களுக்கு ஒரு அற்புதங்களை கட்டாயம் செய்வார், கட்டாயம் செய்வார். உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்தை படிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்காக உயிரோடு கூட இருந்து அவர் பிரார்த்தனை செய்கிறாராம், அற்புதம் செய்கிறாராம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார், கவலைப்படாதிருங்கள். வெளிப்படுத்தல் ஒண்ணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்குரிய திறவுகளை உடையவனாயிருக்கிறேன். அவர் சதா கால உயிரோடு இருக்கிறார். உன் ஜெபத்தை கேட்கும்படி ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். அம்மா, இயேசு உயிரோடு இருக்கிறார். உன் கவலைகள், உன் பாரங்கள், உன் வேதனைகள், உன் துக்கங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி அற்புதங்களை செய்வார். அந்த இயேசுவிடத்தில் வாருங்கள், ஒரு அற்புதம் நடக்கும். ஆம், உங்களுக்கு அவர் பிரார்த்தனை செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இதுக்கு மார்ட்டின் லுத்தர் என்கிற கடவுளுடைய மனிதனுக்கு அவருடைய துணைவியார் கேத்தரின் அவர்கள் அருமையான அறிவுரைகளை கூறினார்கள். உங்க பிள்ளைகளுக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன். சோர்ந்து போயிட்டாங்களே, கலங்கி போயிட்டாங்களே, கண்ணீர் வடிக்கிறாங்களப்பா, மனம் இறங்கி நான் உயிரோடு இருக்கிறேன், ஒரு அற்புதம் செய்வேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், கட்டாயம் உன் கண்ணீர் துடைக்கப்படும் என்று தேற்று தேறுதல் ஆறுதல் கொடுங்க. அவங்கள ஆசீர்வதிங்க. நீர் அப்படி செய்யப்போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.